இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு சித்தர்கள் அருளிய மூலிகை சாம்பிராணி பற்றி. உலக மக்கள் எல்லாரும் நலமா வாழணும் அப்படின்றதுக்காக சித்தர்கள் அருளிய விஷயங்கள் ஏராளமானது. அந்த வகையில வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை விலக்கி நல்ல சக்தி பெருக்கிறதுக்காக போடப்படக்கூடிய மூலிகை சாம்பிராணியை எப்படி செய்யறது, இதை பத்தி பார்ப்போம். சித்தர்கள் அருளிய இந்த மூலிகை சாம்பிராணி போடுறது வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய சர்வலோக நிவாரணியா செயல்படக்கூடியது. ஏழு வகையான மூலிகையை பயன்படுத்தி இந்த தூபத்தை எப்படி செய்யறதுன்றதை பத்தி தொடர்ந்து பார்ப்போம். இந்த பொடியை வீட்டில் பயன்படுத்துறதுனால கிடைக்கக்கூடிய பலன்கள் கடை மற்றும் தொழில் நிலையங்கள்ல பயன்படுத்துறப்போ வியாபாரம் பெருகும், எதிரிகள் தொல்லை நீங்கும். வீட்டில் பயன்படுத்துறப்போ நல்ல சக்தி நிலைச்சு நிற்கும். குடும்பத்துல வீண் சண்டை சச்சரவு, தூக்கமின்மை, நிம்மதியின்மை, நோய் தொல்லை இந்த மாதிரி எல்லாமே விலகி ஓடிடும். விஷ ஜந்துக்கள், விஷ கிருமிகள் வீட்டில் தங்காது. அறிவியல் ரீதியா பார்க்குறப்போ தூபம் போடுறது கெட்ட காற்றை அகற்றி விஷ ஜந்துகள் வீட்டுக்குள்ள வராம தடுத்து எதிர்மறை எண்ணங்களை போக்கி நல்ல மனநிலையை தரக்கூடியது. இந்த தூபத்துல பயன்படுத்தக்கூடிய ஏழு பொருட்கள் வெண்கடுகு, நாய்க்கடுகு, மருதாணி விதை, அருகம்புல் பொடி, வில்வ பொடி, வேம்பு பொடி, குங்கிலியம். வெண்கடுகும் நாய்க்கடுகும் பைரவருக்கு உகந்தது. மருதாணி விதை திருமகளுக்கு உரியது. அருகம்புல் விநாயகருக்கு உகந்தது. வில்வமும் வேம்பு பொடியும் சிவன் மற்றும் சக்திக்கு உரியது. இப்போ இந்த பொருளை எல்லாம் அரைச்சு பொடி செஞ்சு வச்சுக்கணும். இதை வாரத்துக்கு மூன்று நாட்கள் காலை மாலை வீட்டில் போடுறது ரொம்ப நல்லது. இந்த மூலிகை சாம்பிராணி தயார் செய்ய பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் எல்லாமே அனைத்து நாட்டு மருந்து கடைகள்லேயே சுலபமாக கிடைக்கும். இதை சாம்பிராணியோட சேர்த்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வீட்டில் போட்டு வந்தோம் அப்படின்னா எல்லா விதமான எதிர்மறை சக்திகளும் வீட்டை விட்டு விலகிடும். இந்த மூலிகை சாம்பிராணி தெய்வீக மனத்தை கொடுக்கும். இதை பூஜை அறை மற்றும் வீடு முழுவதும் காட்டுறது ரொம்பவே நல்லது. அதனால பைரவர், சக்தி, சிவனுக்கு உகந்ததான இந்த மூலிகை சாம்பிராணியை வீட்டில் தொடர்ந்து போட்டுட்டு வர்றது நல்ல விதமான பலனை நமக்கு கொடுக்கும். பழந்தமிழர்கள் மூலிகை தூபம் போடுறத ஒரு பழக்கமாவே வச்சுட்டு இருந்தாங்க. தற்போது இந்த மாதிரி பழக்கத்தை மக்கள் செய்யறது கிடையாது. அதனால இதை தினமும் வீட்டில் போடுறது நிறைய நன்மைகளை நமக்கு ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் கொடுக்கும் அப்படின்றத நினைவுல வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.